தமிழ் தேசிய போராளி மாவீரன் பசுபதி பாண்டியனாருடைய பதினான்காவது ஆண்டு வீர வணக்க நாளில் நமது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரங்க ரங்கராஜபுரத்தில் பெரும்பான்மையாகவும் அதிகப்படியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வையும் மருதம் மக்கள் கழகத்தினுடைய பெயர் பலகை திறக்கும் நிகழ்வும் இங்கே சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது. என் இனமான உறவுகளே, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தென் தமிழகத்திலே நாம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு ஒரு கோடிக்கு மேலாக பெரும் தமிழ் சமூகமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமுதாயத்தை பயன்படுத்தி, இந்த சமுதாயத்தினுடைய மக்கள் தொகையை பயன்படுத்தி தொடர்ந்து தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், ஏற்கனவே ஆண்ட அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த சமூக மக்களை, சமூக மக்களினுடைய வாக்குகளை வாங்கி வருடந்தோறும் அவர்கள் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஐந்தாண்டுக்கு ஒரு முறை. ஆனால் இந்த சமுதாயத்தில் படித்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் இன்றைக்கு வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறோம். பொருளாதாரத்திலே முன்னாடி வர முடியவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் அரசியலில் நாம் முன்னெழுந்து வர முடியவில்லை. இன்றைக்கு திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், குறிப்பிட்ட கட்சியை சொல்லவில்லை, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சமமான பங்கீடு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னோமானால் இங்கே கிடையாது. இன்றைக்கு ஆத்தூர் தொகுதியிலே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற ஒரு பெரும் சமூகம் நம்ம சமுதாயம் தான். நாம் ஓட்டு போட்டால் தான் யாருமே ஜெயிக்க முடியும். அந்த அளவிற்கு பெரும் சமூகமாக, பெரும் வாக்காளர்களை கொண்ட சமுதாயமாக நாம் இருக்கிறோம். ஆனால் அரசியலிலே நாம் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட இங்கே ஆக முடியவில்லை. மாற்றுக் கட்சிகளிலே, அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், நாம் ஒரு ஒன்றிய செயலாளராக வர முடியாது, நகர செயலாளராக வர முடியாது, அதிகாரமிக்க பதவிகளிலே நாம் அமர முடியாது. அரசியலிலே கால் ஒன்றினால் தான் இன்றைக்கு எதையும் தீர்மானிப்பது அரசியல். அதை ம- நம்ம மக்கள் முத புரிந்து கொள்ளணும், இளைஞர்கள் புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் அரசியல் வேணாம், சமூக அரசியல் வேணாம்னு சொல்லி ஒதுங்குறோம். ஆனால் இன்றைக்கு எதையுமே தீர்மானிக்கின்ற இடத்திலே அரசியல் இருக்கிறது. அந்த அரசியல் தேவேந்திர குல வேளாளனுடைய கையில் இன்றைக்கு இல்லை. அதை கையில் எடுப்பதற்காகத்தான் இங்கே மருத மக்கள் கழகம் தொடர்ந்து நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதுதான் நாம என்ன கேட்டோம்? ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி அரசாணை கேட்டோம். நமக்கு ஏழு பிரிவுகள் இருக்கு. குடும்பன், மூப்பன், காலாடி, பண்ணாடி, வாதிரியார், பள்ளர், தேவேந்திர குலத்தான். இந்த ஏழு பிரிவுகளில் தமிழகம் முழுவதும் ஒரு கோடிக்கு மேலாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஏழு பிரிவில் இதையெல்லாம் சேர்த்து ஒரே பெயராக தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி எங்களுக்கு பெயர் மாற்றம் கொடுன்னு கேட்டோம். இந்த பெயர் மாற்றம் அரசாணைக்காக டெல்லியிலே இதை சட்டமாக்குவதற்கு அங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற, டெல்லியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு தேவேந்திர குல வேளாளர்களை தேவேந்திர இந்த ஏழு பிரிவுகளை இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை பெறுவதற்காக அங்கே பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றுவதற்கு மசோதா தாக்கல் பண்ணும்போது இங்கே தமிழ்நாட்டிலே நாற்பது எம்பிகள் போனார்கள். திமுக காங்கிரஸை சேர்ந்து நாற்பது எம்பிகள் போனார்கள். இந்த நாற்பது எம்பிகளுமே நம்மளுடைய எம்பி சச்சிதானந்தம் போறார். இந்த நாற்பது எம்பிகளுமே தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அங்கே மசோதா நிறைவேற்றுவதற்கு கருத்து கேட்கும்போது இந்த நாற்பது பேருமே வெளிநடப்பு செஞ்சான். நாம தானே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அனுப்புனோம். ஆனால் டெல்லியில் இருக்கவனுக்கு நம்ம ஓட்டு போடலை, டெல்லியில் இருக்கக்கூடிய எம்பிக்கு நம்ம ஓட்டு போடலை, பிற மாநிலங்களில் இருக்கின்ற எம்பிகளுக்கு நாம் வாக்களிக்கல. ஆனால் அவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் என்னும் பெயருக்கு மசோதாவுக்கு அந்த சட்டம் இயற்றுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இங்கே திமுக காங்கிரஸ் என்று இரண்டு கட்சிகளும் சேர்ந்து நாம் அனுப்பிய நாற்பது எம்பிகள் இவங்களுக்கு பெயர் மாற்றம் கொடுக்க கூடாது என்று வெளிநடப்பு செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தான் நாம் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதானே உண்மை. அவர்களுக்கு தான் இன்னைக்கு நமக்கு பேர் வந்துருச்சு. நீங்க போய் ஜாதி சான்றிதழ் பள்ளர் கிடையாது இனிமேல் உங்களுக்கு பள்ளர்னு சொல்லி பெயர்ல பெயர் மாறிடுச்சு. உங்க பிள்ளைகளுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று தொடர்ந்து நம் சமுதாயம் போராடி அதனுடைய விளைவுதான் பெற முடிந்ததுக்கு. அதற்கும் நம் பல கட்ட போராட்டத்தை மருத மக்கள் கழகம் நாங்கள் நடத்தணும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இதுதான் உண்மை. ஆக நம்ம அரசியல் தெளிவு வேணும். முத புரிஞ்சுக்க, நாம தான் ஒரு எம்பியை செலக்ட் பண்ணி அனுப்புகிறோம். நாற்பது பேர் பாராளுமன்றத்துக்கு போகிறான். இந்த நாற்பது பேரில் ஒருவர் கூட இவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை பெறுவதற்கு சட்டம் இயற்றுவதற்கு கையெழுப்பு கையெழுத்து போடவில்லை என்று சொன்னால் அப்போ இந்த சமுதாயத்தை என்ன நினைத்திருக்கிறார் அவர்கள்? இந்த சமுதாயத்தை எப்படி வைத்திருக்கிறார்கள்? இந்த அரசியலை நாம் இளைஞர்கள்லாம் புரிஞ்சுக்கிறணும், தாய்மார்கள் புரிஞ்சுக்கிறணும். வருஷத்துக்கு ஒரு தடவை ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறான்றதுக்காக நம்ம ஓட்டை போட்டுறோம். இதுதான் நம்மளுடைய நிலை. இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா ஒரு அஞ்சு வருஷம் வகுத்து பாருங்க எவ்வளோ வருண்டு. ஒரு நாளைக்கு பத்து பைசா கூட கிடையாது. நம்ம பத்து பைசாவுக்கு பெறாத சமுதாயமா? இல்லை உழைக்கின்ற சமுதாயம் இல்லையா? நம்ம நம்ம உழைக்க முடியாதா? அவர்கள் வாக்கு கொடுக்கின்ற காசை வைத்துக்கொண்டு அந்த ஒரு நாள் நம்ம திருப்தியாக ஒரு ரெண்டு ரெண்டு நாள் சாப்பிட்டா போதுமா? இந்த நிலைதான் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. என் இனமான தேவேந்திர குல வேளாளர் உறவுகளே, நாங்கள் கிராமந்தோறும் விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நீங்கள் அரசியலில் தெளிவாக வேண்டும். இன்றைக்கி என்னதான் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் நீங்கள் கட்சிக்காரனாக இருங்க, காசு கொடுக்காம உங்களால் வேலை வாங்க முடியுமா சொல்லுவாப்பா? ஒரு ஆயா போஸ்டிங் கூட இன்றைக்கி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஆயிடுச்சு.
ஒரு ரேஷன் கடையில் வேலை வாங்கணும்னா கூட எட்டு லட்சம் கொடுன்னு கேட்குறான். இன்னைக்கு அந்த அளவுக்கு ஊழல்மிக்க அரசாங்கம் இன்றைக்கு மாறிவிட்டது. நம் சமுதாயம் எப்படி இருந்தோமோ அப்படித்தான் நாம் தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம முன்னேறலை. யார் யாருக்கெல்லாம் ஓட்டை போட்டு விட்டு பேசாமல் வீட்டில் உட்காந்துருக்கோம். அவன் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த சமூக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு எதிர்வரும் காலங்களிலே அரசியல் செய்ய வேணும். இன்றைக்கு முதன்மையான கோரிக்கை, நம்ம முதல் வெற்றி பெற்றுட்டோம். ஏழு பிரிவை சேர்த்து ஏழு உட்பிரிவுகளை ஒன்று சேர்ந்து தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை. அன்னைக்கு அரசாணைக்கெல்லாம் யாரும் வரல, நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, யாரும் போக விட மாட்டேன்ட்டான். எங்களை மாதிரி அமைப்புகள் தான் நாங்கள் கத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வாங்கிட்டீங்களா? தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணை வாங்கிட்டோம். நாம் இன்றொன்றும் கேட்கிறோம், நாங்கள் சேர சோழ பாண்டியராக வாழ்ந்த சமுதாயம், தமிழகத்திலே மூத்த தமிழர்கள் நாங்கள் தான். நாங்கள் சேற்றில் கால் வைத்தால் தான் மாற்றார்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு விவசாய குடியில் பிறந்த விவசாய குடியில் பிறந்த தேவேந்திர குல வேளாளர்கள் எந்த சூழ்நிலையில் நாங்கள் எஸ்சியாக முடியாது, எந்த சூழ்நிலையிலும் எஸ்சியாக முடியாது. ஆகையால் எங்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுங்கள் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் நாம் செய்கின்றோம். நீ சலுகை கொடு, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணான்னு சொல்லலை. ஏன் இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் அரிஜனே, இவன் எஸ்சின்னு சொல்லித்தான் உனக்கு சலுகை கொடுக்கணுமா? இந்த பட்டியலை விட்டு வெளியேற்றி எங்களுக்கு இடஒதுக்கீடு குறான்னு தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. ஏன் இவனை தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லி இவனை தாழ்த்திக்கிட்டு தான் இந்த சலுகை. அப்படி ஒரு சலுகை எங்களுக்கு வேண்டாம். மக்கள் தொகையின் அடிப்படையில் தேவேந்திர குல வேளாளர்கள் தமிழ்நாட்டிலே எந்த அளவிற்கு மக்கள் தொகை இருக்கிறோமோ அந்த அளவிற்கு மக்கள் தொகையின் அடிப்படையிலே எங்களுக்கு சதவீதம் இடஒதுக்கீடு கொடு என்று தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழிப்புணர்வு நாம் அனைவருக்கும் வேணும். யார் ஓட்டு கேட்டு வந்தாலும் இந்த தொகுதியில் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்குவதற்கு நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுவீங்களான்னு கேளுங்க. இங்கே இருக்கின்ற எம்எல்ஏ அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு நாள் பேசியிருக்காங்களா? இல்லை இவங்களை தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை பெறுவதற்கு பேசியிருக்கார்களா? கிடையாது. இல்லை இவங்களை பட்டியலை விட்டு வெளியேற்றணும் என்று பேசியிருக்காங்களா? கிடையாது. ஆனால் நம்ம ஓட்டு கேட்டு வரும்போது ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஓட்டை மட்டும் போட்டுறோம், அது யாருக்காக இருந்தாலும். ஆனால் நம்மளுக்காக குரல் கொடுப்பதற்கு அங்கே ஆள் இல்லை. இன்னைக்கு ஒரு கோடிக்கு மேலாக நாம் வாழ்ந்து இருந்தோம், ஒரு ஆள் கூட நம்ம தனியாக சட்டமன்ற உறுப்பினராக முடியல. நாம் நினைத்தால், தேவேந்திர குல வேளாளர்கள் நினைத்தால் இன்றைக்கு நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டசபைக்கு அனுப்ப முடியும் தனியாக. அந்த அளவிற்கு நாம் பெரும்பான்மை சமூகமாக வாழ்கிறோம். ஆனால் இன்னமும் விழிப்புணர்வு இல்லாத சமுதாயமாக மாறணும். அங்கே அதுதான் விஷயம். ஆக நாம் விழிப்புணர்வு அடைய வேண்டும். நம்மளுடைய இலக்கு தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறணும். அது கல்லூரியில் படித்த பிள்ளைங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். எல்லா மாணவர் இருப்பான், எஸ்சி மாணவர்களை எந்திரிங்க, உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரும்போது அந்த பட்ட அவமானங்கள் தெரியும். அப்போ இதெல்லாம் வேணான்னு சொல்கிறோம் நம்ம.
ஆக எங்களுக்கு பட்டியலை விட்டு வெளியேற்றி எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்கிறோம். இது நியாயமான கோரிக்கை தானே? நாம் உழைக்கின்ற சமுதாயம் தானே. இன்றைக்கு இங்கே இந்த திமுக அரசு கலைஞர் இருக்கக்கூடிய காலங்கள் அந்த சமுதாயத்திற்கு பெரிய துரோகம் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி மொத்தம் வந்து பதினெட்டு சதவீதம் பட்டியல் சமுதாயத்திற்கு மொத்தம் பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீதம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு அருந்ததியர் சமுதாயத்திற்கு கொடுத்துருக்குறாங்க. உள் ஒதுக்கீடு அந்த பெர்சன்டேஜில் மூன்று சதவீதம், பதினெட்டில் மூணு. இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கருணாநிதி ஜிஓவை போட்டார் பதினெட்டு சதவீதத்தில். ஏன்னா அவர் வந்து தெலுங்கர், அதே சமுதாயம் தான் அருந்ததியர் சமுதாயம். அந்த சாதி பற்றுல போட்டிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. அந்த மொழி பற்று சாதி பற்றின் காரணமாக மூன்று சதவீதம் அவங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. அதில் மட்டும் இல்லாமல் மிச்சம் பதினஞ்சு சதவீதம் இருக்குது. பதினெட்டில் மூணு போச்சுன்னா மிச்சம் பதினஞ்சு. அந்த பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளேயே முன்னுரிமை அருந்ததி சமுதாயம், முன்னுரிமை அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வேலைக்கு போனது மிச்சம் இருந்தால் தான் தேவேந்திர குல வேளாளரும் ஆதி திராவிடர்னு சொல்லக்கூடிய பறையர் சமுதாயத்துக்கு பங்கீடு கிடக்கும். ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தா நம்ம பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், காட்டை விட்டு மா கடனை கப்பியை வாங்கி படிக்க வைக்கிறோம். தமிழ்நாட்டில் நம் பிள்ளைகள் ஒருவரும் இன்றைக்கு வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. எல்லா இடங்களிலுமே அருந்ததியர் சமுதாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இன்றைக்கு வேலைக்கு போய் கொண்டார்கள். இந்த பெரும் துரோகத்தை கருணாநிதி அவர்கள் செய்து கொண்டு போனார். இதுதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை வேலைக்கு போக முடியல எங்கேயுமே. அருந்ததியர் சமுதாயத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஏன்னா மூன்று சதவீதம் இடஒதுக்கீடும் கொடுத்து உள் ஒதுக்கீடும் கொடுத்து விட்டு இந்த பதினஞ்சுக்குள் ப்ரிஃபரன்ஸ் சொல்லக்கூடிய முன்னுரிமையும் கொடுத்திருக்கிறான்னு சொன்னோம்னால் இன்னைக்கு படித்த இளைஞர்கள் படித்தவர்கள் நாம் வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. அதையும் நாங்கள் மருத மக்கள் கழகத்திலிருந்து இப்போ கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எம்பிசின்னு சொல்லக்கூடிய இல்லை பிசி, அதாவது முஸ்லீமுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு அதே ரெண்டாயிரத்தி எட்டில் கொடுத்தது. ஆனால் அவர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சோடு நிறுத்திட்டாங்க. மற்றபடி மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தாறு புள்ளி அஞ்சு எம்பிசியில் அவங்க வரல, பிசியில். ஆனால் இங்கே நம்ம நாம மட்டும் இன்றைக்கு அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூன்று சதவீதம் கொடுத்ததும் இல்லாமல் அந்த பதினைந்து சதவீதத்துக்குள் முன்னுரிமை கொடுப்பதனால் தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் ஆதி திராவிடர் சொல்லக்கூடிய பறையர் சமுதாயமும் மற்றும் பல சமுதாயம் இன்றைக்கு வேலை வாய்ப்பை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த விழிப்புணர்வு நமக்கு வேண்டும். இதற்காகவும் நாம் போராட வேண்டும். என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, இந்த சமூகம் என்பது சாதாரண சமூகம் கிடையாது. இந்த மண்ணை ஆண்ட சமூகம். தமிழகத்திலே நானூற்றம்பது கோயிலுக்கு மேலாக முதல் பரிவட்டம் வாங்குகின்ற மகத்தான தமிழ்குடி சமூகம் தேவேந்திர குல வேளாளர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு சாதாரண நமக்கு பரிவட்டம் கொடுக்க மாட்டான். பழனி முருகன் கோயிலே நமக்குத்தான் முதல் மண்டகப்படி, நமக்குத்தான் பரிவட்டம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நமக்கு பரிவட்டம் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, தெப்ப திருவிழாவிலே மீனாட்சி அம்மனுக்கு தேரை தேவேந்திர குல வேளாளர் பிடித்து இழுத்தால்தான் தேர் நகரும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க சமுதாயம் நம்மளுடைய சமுதாயம். அதே இது உண்டு நெல்லை ஆண்டாள் கோயிலாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றம் கோயிலில் வள்ளி, அதாவது தெய்வானை முரு முருகனும் திருமணம் செய்து மறுவீடு போகின்ற நிகழ்வு நடக்கும். இன்ன வரைய தேவேந்திர குல வேளாளர் மண்டகப்படியில் தான் அது நடக்கிறது. ஏனென்று சொன்னா இந்திரனுடைய மகள் தெய்வானை தேவேந்திர குல வேளாளர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சமுதாயத்தை இவன் பட்டியல் சாதியை சேர்ந்தவன், இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் அரிஜனன், இவன் எஸ்ஸின்னு சொல்லி தேவையில்லாத பெயர்களை இந்த சமூக மக்களிடையே சுமத்தி இத்தனை ஆண்டு காலம் உன்னுடைய வரலாறை உன்னையே தெரிய விடாமல், இதுதான் மிகப்பெரிய மோசடி. முத நாம யாருன்னு நமக்கு தெரியணும்ல. நாம யாருன்றதே இங்கே ஆண்டவர்களும் ஆண்டு கொண்டிருக்கின்றவர்களும் இங்கே நாம் யாரென்றே தெரியாமல் இந்த சமூகத்தினுடைய வரலாறை சொல்லாமலே இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் அரிஜன் என்று சொல்லி இந்த சமூகத்தை ஒரு குறுகிய வட்டத்திலே முடக்கி வைத்திருக்கிறார்கள். இதை உடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னால் அது இளைஞர் கையில் தான் இருக்கிறது. யார் உங்களிடம் இந்த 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 முறை ஓட்டு கேட்டு வந்தாலும் நீங்க கேட்கின்ற கேள்வி, தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் விட்டு வெளியேற்றுவதற்கு, அதாவது எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றுவதற்கு நீங்கள் சட்டசபையில் பேசுவீர்களா, உங்கள் கட்சி குரல் கொடுத்ததா என்று கேட்டு உள்ளே விடுங்கள். அப்பொழுதுதான் நம்மளுடைய கோரிக்கை டெல்லி வரை போய் சேரும் என்பதை சொல்லி விழ விழ எழுவான் வீர தேவேந்திரன் ஒருபொழுதும் வீழ்ந்து விட மாட்டான் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அரசியலை வென்றெடுப்போம், அமைப்பாய் திரளுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.